அண்ணா Vwatch Channel Sai Velan car சார்பாக அனைவருக்கும் வணக்கங்கண்ணா. அடுத்ததான் நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி 800ங்கண்ணா. 2008 மாடலுங்க. TN 07ங்க. மூணாவது ஓனர் வந்துங்க ஈரோடு மாவட்டம் அந்தியூருங்க. Bhavani டியோவில் இருக்குங்க வண்டி. பாடி லைன் தெளிவாக இருக்குங்கண்ணா. ப்ளூ சில்வருங்க, ஐஸ் ப்ளூங்கிற மாதிரி கலருங்க. பியூர் பெட்ரோல் ஓடின வண்டிங்கண்ணா. லேர்னிங் பர்பஸுங்க. வண்டி இன்ஜின் சைடு நல்லா இருக்குங்க. ஓட்ட கற்றுக்கிறவங்களுக்கு 800 மாதிரி வண்டி வேறு எந்த வண்டியும் செட் ஆகாதுங்கண்ணா, 800 செட் ஆகிற மாதிரி. அதே மாதிரி இது வச்சிருந்த கையும் கரெக்டாக தாங்கண்ணா வச்சுருக்காங்க வண்டியும். ஏசி மட்டும் கொஞ்சம் கூலிங் கம்மியாக இருக்குங்க. மற்றபடி இன்ஜின் சைடு நல்லா இருக்குங்க. டயர் பாயிண்ட் மட்டும் கம்மியாக இருக்குங்கண்ணா. டயருக்கு வாங்கின ஏதோ ஒன்று ஃபைனல் பண்ணி தந்துடலாங்க. டயர் எடுத்து தர மாதிரி பார்க்கலாங்க. மற்றபடி பியூர் பெட்ரோலில் ஓடின வண்டிங்க. வண்டி அவுட்ரு காமிச்சிட்டேங்க. இன்னர் காமிக்கிறேன் பாருங்கள். இன்டீரியரு சீட் கவர்லாம் நல்லா இருக்குங்கண்ணா வண்டியில். சீட் கவர் பாருங்கள். பேக் சீட் நல்லா இருக்குங்க. ஃப்ரண்ட்டு பேக் நல்லா இருக்குங்க. அப்பல்சர் கம்பெனி அப்பல்சர்லேயே இருக்குங்க இன்னும். வண்டி டிக்கி ஓப்பன் பண்ணுற பாருங்க. பியூர் பெட்ரோலுங்கண்ணா. மற்றபடி ஸ்டெப்னி கிட்லாம் இருக்குங்க வண்டியில். வண்டியோட பேனட், இன்ஜின் பேனட் ஓப்பன் பண்ணுற பாருங்க. கிலோமீட்ரு 88,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்கண்ணா. இது கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டெல்லாம் கிடையாதுங்கண்ணா. இது லோ பட்ஜெட் வண்டிக்கு கம்பெனி சர்வீஸ்லாம் இல்லை. வண்டி இன்ஜின் நல்லாயிருக்கும். லோக்கல் மெக்கானிக்கிட்ட பார்த்தாலும் தெளிவாக தான் பார்த்துருப்பாங்க. கம்பெனி விட்டு பார்க்குற மாதிரி தான் இருக்கும். நான் காமிக்கிறேன் பாருங்கள். மற்றபடி சென்னை நம்பருங்கிறதுனால அடியில் இன்டீரியர்லாம் துருகீது பிடிச்சிருக்குன்னா எதிர்பார்க்க வேண்டாங்க. 2008 மாடலாக இருந்தாலும் லோக்கல் டியோக்கு வந்துருச்சுங்க. ரெண்டாவது ஓனர்லேயே 2 3ங்க. மூணாவது ஓனர் ஈரோடு மாவட்டங்க. பாருங்கள், பேட்ரி நல்லா இருக்குங்க. இன்ஜின் MPFI இன்ஜினுங்க, எலக்ட்ரானிக் இன்ஜினுங்கண்ணா. இங்கே எதுவும் கேஸ் போட்டதெல்லாம் இருக்காதுங்க. ஏசி லைன் மட்டும் நீங்கள் எடுத்தால் பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறேன் பாருங்கள். வண்டியில் எக்ஸ்ட்ரா லைட் போட்டிருக்காங்க. எக்ஸ்ட்ரா ஹாரன் இருக்குங்க. வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறேன். இந்த வண்டியில் அப்படி தாங்கண்ணா. மீட்டர் லைன்லேருந்து எல்லாமே எலக்ட்ரிக்கல் லைன் எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. Reverse light, head light, dim light, wiper motor, audio system எல்லாம் ஆனில் இருக்குங்க. வண்டி இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணுறேன். வண்டி இன்ஜின் ஸ்டார்ட்டில் இருக்குங்கண்ணா. இப்போ எந்த எக்ஸ்ட்ரா சவுண்டும் வரதுக்கு வாய்ப்பே இல்லைங்க. வண்டி இன்ஜின் சைடு மிக தெளிவாக இருக்குது. ரேஸ் பண்ணுறேன் பாருங்கள். அந்த வண்டியோட டீட்டெயில் மறுபடியும் சொல்கிறேன் பாருங்கள். 2008 மாடலுங்க. 3 ஓனரு. மூணாவது ஓனர் ஈரோடு மாவட்டங்க. பியூர் பெட்ரோலில் ஓடின வண்டிங்க. அதை நீங்கள் மெக்கானிக் கூட்டு வந்து செக் பண்ணிக்கோங்க. டயர் பாயிண்ட் மட்டும் கொஞ்சம் இதாக இருக்குங்க. டயர் எடுத்து கொடுக்குறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்கலாங்க. பேட்டரி நல்லாயிருக்கும். வண்டி இன்ஜின் சைடு சீட் கவர் எல்லாமே வண்டியில் நல்லா இருக்குங்கண்ணா. ஆனால் இந்த வண்டிக்கு கேட்குற ரேட்டு 88,000 ரூபா கேட்குதுங்கண்ணா. பாருங்கள், சின்ன நெகோஷியேட் பண்ணி தரலாம். ஐடியா இருக்கிறீங்க கால் பண்ணுங்கள். வண்டி இன்ஜின் மிக தெளிவாக இருக்கும். அனைவருக்கும் நன்றி, வணக்கங்கண்ணா.